Stalin பல அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை அசைக்க முடியாது என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டித்தரப்படும். அதேபோல நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் வாங்கி வீடு கட்டித்தரப்படும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வாக்குறுதி அளித்துள்ளார். உதகையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டலில் நீலகிரி மாவட்ட சமுதாய தலைவர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், கட்டுமான பொறியாளர்கள் உட்பட இருபத்தி ஒரு சங்க பிரதிநிதிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்துரையாடினார். அப்போது கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, உதகை சுற்றுலா தலத்தை மேலும் மேம்படுத்தவும், இ பாஸ் நடைமுறை தடுக்க சட்டப்படி மேல்முறையீடு செய்யப்படும் என்று கூறியுள்ளார். நகராட்சி கடைகள் இடிக்கப்பட்டு தற்பொழுது தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு தண்ணீர் தேங்குவதால் வியாபாரிகள் பாதிப்படைந்து வருகின்றனர். அதிமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு வியாபாரிகளுக்கு ஏற்ற நல்ல இடத்தில் கடைகளை அமைத்து தரப்படும். தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் வீடு இல்லாதவர்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி தரப்படும். அதேபோல நிலம் இல்லாதவர்களுக்கு நிலம் வாங்கி வீடு கட்டி தரப்படும் என கூறியுள்ளார். நீலகிரியில் வீடுகள் கட்ட உரிய அனுமதி கிடைப்பதில்லை. பத்தாயிரம் மனுக்கள் நிலுவையில் உள்ளது. வீடு கட்ட அனுமதி கிடைக்காததால் பலர் பேர் பாதிப்படைந்துள்ளனர். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் அதனை பரிசீலித்து தகுதி வாய்ந்தவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும். மேலும் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து சென்ட் நிலம் வைத்துள்ளவர்களுக்கு வீடு கட்ட அனுமதி வழங்கப்படும். வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களுக்கு ரெண்டு லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டு வருகிறது. அதனை உயர்த்த கோரிக்கை வைத்துள்ளீர்கள். இதனை பதினைந்து லட்சமாக உயர்த்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். கூடலூரில் பத்தாயிரம் குடும்பத்திற்கு மின்சார இணைப்பு இல்லை என கூறியுள்ளீர்கள். அதிமுக அரசு அமைந்தவுடன் பரிசீலனை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். செக்ஷன் பதினேழு நிலம் பிரச்சினை நீதிமன்றத்தில் உள்ளது. இப்பிரச்சனையில் மக்கள் சாதகமாக அமைய சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். stalin எத்தனை சூழ்ச்சி செய்தாலும் எத்தனை அவதாரம் எடுத்து வந்தாலும் அதிமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது என்று எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார்.